Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ இப்போ பாருங்க, இப்போ சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிற மீண்டும் மன்னார் ஹாஸ்பிட்டலில் நடந்த ஒரு உயிர் கொலைகள் சம்பந்தமானது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து மன்னார் வைத்தியசாலையில் இருக்கு.
உங்களுக்கே தெரியும், மன்னார் வைத்தியசாலையில் இதுக்கு முன்னமே சகோதரி சிந்துயா சம்பந்தமான ஒரு வழக்கு ஒன்று போய் கொண்டிருந்தது. அதனுடைய காயங்கள் ஆறுவதற்கு முன்னாக இன்னும் ஒரு பிரச்சனை உண்டு. பிரச்சனை என்றவரை குழந்தை மற்றும் தாய் அவர்களுடைய இறப்பு சம்பந்தமான விவகாரம் போய் கொண்டிருக்கு. மக்களுடைய ஆதங்கம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு பேரும் இவ்வளவு கூட்டமும் கூடுவதற்குரிய முக்கியமான ஆதங்கம் என்னன்னு சொன்னா, இந்த மன்னார் ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு, இந்த ஹாஸ்பிட்டல் ஏன் இருக்குது? மக்களின் உயிரை காக்கிறதுக்கு தான் ஹாஸ்பிட்டலே தவிர இந்த ஹாஸ்பிட்டலால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இங்க இருக்கிற ஆட்களால வந்து எல்லாமே பிரச்சனையா போய் கொண்டிருக்கு. டாக்டர் ஆட்கள் ஒழுங்கில்லை என்றேக்கு இந்த ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு தேவையா இல்லையான்னு சொல்லி மக்கள் போராட்டம் செய்யறாங்க. மக்கள் ஆர்ப்பாட்டம் என்று சொன்னா கிளர்ந்து எழுந்துட்டாங்க என்று சொன்னா டாக்டர்கிட்ட கவனை இணைக்குறை. குறிப்பா வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து பொலிரோவில் ஏற்றி அனுப்பியிருக்காங்க. அதாவது ஒரு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அனுப்பாமல் பிரைவேட் பொலிரோ ஒன்றில் ஏற்றி அனுப்பிறாங்க. ஏற்றி அனுப்பும் போது வந்து ஒரு டிக்கெட் கொடுக்கல, அதாவது பிரேத பரிசோதனைக்குரிய ரிப்போர்ட் அதில் கொடுக்கல. பேருந்து தான் ஆம்புலன்ஸ்ல அவசர அவசரமாக அனுப்பி வச்சிருக்கிறாங்களாண்டா பாருங்க. பிரேத பரிசோதனைக்குரிய உடல் வந்து பொலிரோவிலையும் டிக்கெட் அதில் ரிப்போர்ட்டுகள் ஆம்புலன்ஸ்லையும் போகுதுண்டே என்னடாப்பா நீங்க ஒன்றுமே ஏன் இதுக்கான முடிவுகளை எடுக்கல என்று சொல்லி மக்கள் சரியா குழும்பி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்திலையும் பிரச்சனையிலையும் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள் வந்து எப்பொழுது முற்று பெற்று வரும்? டாக்டர் ராமநாத அர்ஜுனா வந்து அவருக்குரிய ஃபோன் கால் அதுகளுக்கு தான் வந்து கருமை ஏற்கும் மட்டும் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், இது ஒருவேளை எனக்கு பிரச்சனையாக முடிஞ்சு வந்து குறிப்பிட்டிருந்தார். அது உண்மைதான். இப்போ இந்த ஏற்கனவே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, அது ஒரு ஜோதிக்க கூறும். அந்த வழக்குகள் முடியும் மட்டும் அது பொறுப்பேற்ற பிறகு இதுக்கு ஒரு முக்கியமான முடிவு கிடைக்கும்னு நம்புறேன். ஏன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாத பட்சத்திலேயே டாக்டர் ராமநாத அர்ஜுனா வந்து இவ்வளவு தூரம் போய் பிரச்சனை பண்ணா இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரா என்ற வந்து மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஆனா கட்டாயம் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்து அந்த இடத்துல அவர் மிகப்பெரிய ஒரு குரல் கொடுக்கிற விதமா அவர் வந்து செயற்படுவார். காத்திருப்போம். இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும் போதுதான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு நம்பிக்கை போகுது. தயவு செஞ்சு டாக்டர் தொழில் வந்து காசு இல்லாம செய்யல தான், காசு தான் என்றாலும் வந்து அந்த டாக்டர் என்ற ஒரு தொழில் செய்யறதுக்கு காசு பணம் எல்லாருமே டாக்டர் ஆகல, சரியா? அது வந்து ஒரு தனித்துவமான ஒரு சேவை. அதை புரிஞ்சு யாருண்டாலும் வேணாம். உங்களுடைய கவனையினை குறைவாலையும் சுய லாபத்துக்காக வந்து தேவையில்லாம உயிர்களை போகக்கூடாது. அதை மட்டும் மைண்டில் வச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.